ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு லைவ் போட்டு. சரி, இன்னைக்கு ஒரு இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஒரு லைவ் போட்டு பேசலாம் அப்படின்ட்டு போட்டேன். யாரையுமே காணோம். ஹாய், இன்னைக்கு சண்டே நான் மட்டுமே பேசுகிறேன். யாராவது வந்து கொஸ்டின் கேட்டிங்கன்னா சொல்லுவேன், இல்லைன்னா நான் மட்டும்தான் பேசணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே காலையிலேருந்து ஒரே ஒர்க்கு, வடகம் போட்டோம். அதனால் காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதுலேருந்து இன்னைக்கு கொஞ்சம் பிஸி. சரி, அப்புறம் தான் டக்குன்னு டைம் பார்த்தேன், ஆறு மணி. சரி, ஒரு லைவ் போடலாம், உங்கள்ட்டலாம் பேசலாம் அப்படின்ட்டு போட்டேன். டென் டேஸ்க்கு முன்னாடி பாப்பாவும் நானும் போட்டோம் ஒரு லைவு. அதுக்கப்புறம் இப்போ தான் போடுறேன் லைவ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெயில் செம்ம ஹாட்டுங்கெல்லாம், பயங்கர வெயில். அங்கெல்லாம் எப்படி இருக்குது வெயில் உங்கள் ஊர்லலாம்? எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி அஞ்சு கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. சாதாரண இல்லை, பதினொன்று புள்ளி அஞ்சு பதினோராயிரம் சப் பதினோராயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர்னால் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எனக்கு இது ரொம்ப பெரிய விஷயம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சாச்சா? ஏன்னா நான் ஈவினிங் டைமில் தானே உங்கள்கிட்ட லைவ் போடுறேன். கரெக்டாக டீ குடிக்கிற டைம் சொல்லுங்கள். பாப்பாவுக்குலாம் இன்னும் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் வீக் இருக்குது. வெயில் இருக்கிறதுனால ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இன்னும் விடாமல் வச்சுட்ருக்காங்க. இன்னும் ஒரு நாலு எக்ஸாம் இருக்குது. முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றரை மாதம் லீவ் தான். நீங்கள்லாம் என்ன சம்மர் ஹாலிடேஸ் பிளான் என்ன வச்சுருக்கீங்க? எங்கேயும் வெளியே டூர் போகிற மாதிரி ஐடியா இருக்கா? நாங்கள் இந்த தடவை போகலை. போன தடவை போனோம். போன சம்மர் ஹாலிடேஸ் மே மாதம் ஊட்டி போனோம். நல்லா ஜாலியாக பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த தடவை வா வாய்ப்பு இல்லை, வீட்டிலேயே தான் இருக்கணும். ம். நீங்களாம் எங்கே போகிறதா இருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இது ஜவ்வரிசி வடகம் போட்டோம். அடுத்து இப்போ வந்து கருவடகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சின்ன வெங்காயத்தில் போடுற வடகம், அந்த வடகம் போட்டோம். அப்போ தான் எல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு குளிச்சுட்டு சரி ஒரு லைவ் ஒன்று போட்டு உங்கள்ட்டலாம் பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் ஒரு ஆளே பேசுகிற மாதிரி இருக்கு. எங்கள் தனியாக இருந்தானாச்சும் ஏதோ சப்போர்ட்டுக்கு கூப்பிடுவேன், அவள் ஏதாவது பேசுவா பாடுவா. யாராச்சும் வாங்க. உள்ள ரூம்லேயே இருக்க முடியல, அந்த அளவுக்கு வெக்கையாக இருக்கு. செம்ம ஹாட்டு கிளைமேட். நான் டீ சாப்பிடல, இனிமேல் தான் போய் சாப்பிடணும். நீங்களாம் டீ சாப்பிட்டாச்சா? வீட்டில் இருக்கனால சும்மா ஜஸ்ட்டு வச்சுட்டு ஒரு கொண்டை போட்டாச்சு. அழகா இந்த பின்னி போடுறத விட இந்த வெயில் நாளில் பார்த்தீங்கன்னா அந்த இரு சுருட்டி பிடிச்சி இப்படி தூக்கிங்கிற ஒரு கொண்டையை போட்டால் தான் ஃப்ரீயாக இருக்குது. எப்படான்னு ஏதாவது வேலையே புரியுது, இல்லைன்னா வேலையும் புரிய மாட்டேங்குது. அதை வேற கட்டிக்கிட்டு பின்னிட்டு இங்கே தொங்க விட்டுக்கிட்டு அழகா சுற்றினோமா அப்படி சக்குன்னு ஒரு கேட்ச் கிளிப் போட்டோமா அப்படின்னா தான் கரெக்டாக இருக்குது. சொல்லுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அதுவுமே இப்போ இன்றைக்கி ரெண்டு நாளாக போடலை, டைம் இல்லை அப்புறம்னால. சொல்லுங்கள், ஏதாவது கொஸ்டின் இருக்கா? உங்கள் பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சா? மேக்ஸிமம் சிபிஎஸ்சி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெட்ரிக் தான் இன்னும் முடியலை. விட்டுருவாங்க, எலெக்ஷன் வர போகிறதுனால விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். வராங்க, ஆன்லைனில் இருக்காங்க. ஆனால் வந்து யாரும் கமெண்ட் பண்ணலை. No comments. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது கொஞ்சம், அதோட தோசை தான் ஊற்றணும். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வச்சேன். எங்கள் வீட்டு மரத்தில் மூணு முருங்கைக்காய் காய்ச்சிருந்துச்சு. அதை பறித்து அதை சாம்பார் வச்சாச்சு. செடி வச்சு அழகாக முருங்கைக்காய் காய்ச்சது அது ஒரு சந்தோஷம். முதல் ஒரு நாள் மூணு முருங்கைக்காய் அறுத்து சாம்பார் வச்சுட்டேன். இன்னைக்கு ஒரு மூணு முருங்கைக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எங்கள் வீட்டில். நைட்டு சாப்பாடு இருக்குது, அதோட தோசை ஊற்றிக்கணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ணலை. எதுவும் கொஸ்டின் தான் கேளுங்க, என் கூட சேட் பண்ணுங்க. நானும் பாய் சொல்லிட்டு போகிறேன். நான் தனியாக பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரினா இப்படி லைவ் லைவ்ல வந்து யாரும் வர்ற மாதிரி இல்லை. ஷார்ட்ஸுக்கு சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். ஓகேவா? எல்லாரும் முதல்ல சம்மரில் நல்லா உடம்பு பார்த்துக்குங்க. ஹீட்டு ரொம்ப இருக்கிறதுனால கண்ணெல்லாம் சுத்தமாக பொங்கி போன மாதிரி எரியுது. ஏன் கேட்குறீங்க? அங்கங்கே கொப்பளம் வேற, உடம்பெல்லாம் சரியான கொப்பளம் வாரி போடுது. எடுத்து நைட்டு ஐஸில் எடுத்துட்டு அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வெயில் அப்படியே நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஜூன் வரைக்கும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க நியூஸில். கிளைமேட் வந்து ஜூன் வரைக்குமே எந்த மாற்றம் இருக்காதுன்னு தான், அதிகம் நார்மல் வெப்பநிலையை விட அதிகமாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். நானும் பாய்ஸ் சொல்லிட்டு கிளம்புறேன். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்புறேன். இன்னொரு நாளைக்கு இன்னொரு லைவோட வரேன். பாப்பாவோட லைவ் வரேன். Okay, bye.